வணக்கம் நண்பர்களே, சேனலுக்கு வருக. இன்றைய தலைப்பு மிகவும் உற்சாகமானது மற்றும் மர்மமானது. அதை கற்றுக்கொள்வது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். பொருள் வசதிகள், உறவுகளை மேம்படுத்துதல் அல்லது ஆன்மீக உயரங்களை அடைதல் தொடர்பான உங்கள் எந்த ஒரு ஆசைகளையும் எட்டு முறை சொல்வதன் மூலம் நிறைவேற்ற முடியும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம் நண்பர்களே, அது சாத்தியம். சிறப்பு என்னவென்றால், நீங்கள் அதை பிரம்ம முகூர்த்தத்தின் போது செய்தால் மட்டுமே இது நடக்கும். இந்த வீடியோவில் பிரம்ம முகூர்த்தத்தின் முக்கியத்துவத்தையும் உங்கள் ஆசைகளை எட்டு முறை சொல்லும் சரியான வழியையும் உங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றக்கூடிய ரகசியத்தையும் விளக்குவோம். நண்பர்களே, ஒவ்வொரு விவரமும் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதால் வீடியோவை இறுதி வரை பாருங்கள். இது ஒரு முறை மட்டுமல்ல, உலக இன்பங்களிலிருந்து ஆழ்ந்த ஆன்மீக உயரங்களுக்கு உங்களை அழைத்துச் செல்லும் ஒரு ரகசியம். எனவே இந்த அற்புதமான பயணத்தை தொடங்குவோம். நண்பர்களே, முதலில் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றும் என்பதை புரிந்து கொள்வது முக்கியம். சூரிய உதயத்திற்கு முன் இது பிரபஞ்சம் முழுவதும் அமைதியும் நேர்மறை ஆற்றலும் பாயும் ஒரு சிறப்பு நேரம். இந்த நேரத்தை எவ்வாறு அங்கீகரிப்பது? உங்கள் நகரத்திலோ அல்லது நாட்டிலோ நீங்கள் எங்கு வாழ்ந்தாலும் சூரிய உதய நேரத்தை கண்டுபிடிப்பது மிகவும் எளிதானது. கூகுள் மேப்ஸில் நீங்கள் அதை சரிபார்க்கலாம். சூரிய உதயத்திலிருந்து ஒன்றரை மணி நேரம் பின்னோக்கிச் செல்லுங்கள். அதுதான் உங்கள் பிரம்ம முகூர்த்த நேரம். காலை ஆறு மணிக்கு சூரிய உதயம் ஏற்பட்டால் பிரம்ம முகூர்த்த நேரம் நான்கு முப்பது மணிக்கு தொடங்கும். இப்போது இந்த நேரம் ஏன் மிகவும் சிறப்பு வாய்ந்தது? உண்மையில் இந்த நேரத்தில் உங்கள் மனம் மற்றும் உடலின் ஆற்றல் நிலை மிக உயர்ந்த நிலையில் உள்ளது. இந்த நேரத்தில் செய்யப்படும் தீர்மானங்களும் விருப்பங்களும் மிக வேகமாக பிரபஞ்சத்தை அடைகின்றன. அதனால்தான் இது தீர்மானத்தை நிறைவேற்றும் நேரம் என்றும் அழைக்கப்படுகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது அமைதியான மற்றும் புனிதமான இடத்தில் உட்கார்ந்து கொள்வதுதான். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு உங்கள் விருப்பங்களை எட்டு முறை முழுமையான நம்பிக்கையுடனும் உணர்ச்சியுடனும் சொல்லுங்கள். உணர்ச்சியும் நம்பிக்கையும் இங்கே மிக முக்கியம். ஏனென்றால் இதுதான் உங்கள் வார்த்தைகளுக்கு சக்தியை அளிக்கிறது. இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் இந்த செயல்முறையை நீங்கள் பின்பற்றினால் நிறைவேறாமல் இருக்கும் ஒவ்வொரு விருப்பமும் நிறைவேறத் தொடங்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். இது பொருளாசைகளுக்கு மட்டுமல்ல, இது ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் கதவை திறக்கிறது. நண்பர்களே, நம் வாழ்க்கையை பார்த்தால் ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு ஆசை ஆழமாக வேரூன்றி இருக்கும். சிலர் கல்வியில் வெற்றி பெறவும், மற்றவர்கள் அரசு வேலைக்காகவும் ஏங்குகிறார்கள். சிலர் பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை செய்ய ஆசைப்படுகிறார்கள். சிலர் சொந்தமாக தொழில் தொடங்கி வெற்றியின் புதிய உயரங்களை அடைய வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள்.
சிலர் தங்கள் தொழிலில் உள்ள சவால்களை சமாளித்து புதிய உயரங்களை அடைய விரும்புகிறார்கள். மற்றவர்கள் தங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள். மறுபுறம் பலர் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் தேடுகிறார்கள். சிலர் வீடு விரும்புகிறார்கள், சிலர் கடனில் இருந்து விடுபட விரும்புகிறார்கள், சிலர் தங்கள் குடும்பத்தை முடிக்க விரும்புகிறார்கள். அவர்கள் ஒரு குழந்தை, ஒரு மகள், ஒரு மகன் அல்லது சிலர் தங்கள் திருமண கனவை நிறைவேற்ற விரும்புகிறார்கள். இது வெறும் பொருளாசைகள் மட்டுமல்ல, பலர் ஆன்மீக முன்னேற்றத்திற்காகவும் பாடுபடுகிறார்கள். சிலர் தங்கள் குண்டலினியை எழுப்ப விரும்புகிறார்கள். சிலர் தங்கள் மூன்றாவது கண்ணை திறந்து பிரபஞ்சத்தின் ஆழமான ரகசியங்களை கற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள். சிலர் கடவுளுடன் ஒன்றிணைய விரும்புகிறார்கள். மற்றவர்கள் சுய உணர்தலை நாடுகிறார்கள். நம் அனைவருக்கும் நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு குறைபாடு இருக்கிறது. சிலர் கனவு காண்கிறார்கள், அது நிறைவேறாத போது நாம் மிகவும் அதிருப்தி அடைகிறோம். ஆனால் நண்பர்களே, இந்த ஆசைகளை நிறைவேற்ற ஒரு வழி இருக்கிறது. அது உங்கள் பொருள் தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமல்லாமல் ஆன்மீக வளர்ச்சிக்கும் உங்களை அதிகாரம் அளிக்கிறது. இது முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும். ஏனெனில் இது BrahmaMuhurtha. அனைத்து கடவுள்களும் தெய்வங்களும் சுற்றித் திரியும் நேரம். அவர்களின் ஆற்றல்கள் எல்லா இடங்களிலும் உள்ளன. அந்த நேரத்தில் அறிவின் தெய்வமான சரஸ்வதியும் ஒரு கற்றறிந்தவர். இந்த நேரத்தில் நீங்கள் விழித்தெழுந்தால், தியானம் செய்தால், பிரார்த்தனை செய்தால் அல்லது பிரார்த்தனை செய்தால் அல்லது ஒரு ஆசை நிறைவேறியதாக கற்பனை செய்தால் அல்லது ஒரு விருப்பத்தை வெளிப்படுத்தினால் உங்கள் அனைத்து விருப்பங்களும் ஆசைகளும் நிறைவேறும். நம் முன்னோர்கள், பெற்றோர், தாத்தா பாட்டி மற்றும் பண்டைய முனிவர்கள் கூட பிரம்ம முகூர்த்தத்தின் சக்தியை அங்கீகரித்து அதை தங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டனர். இந்த நேரம் நாளின் ஆரம்பம் மட்டுமல்ல, தன்னை மாற்றிக்கொள்ளவும் ஒருவரின் ஆசைகளை நிறைவேற்றவும் மிகவும் பொருத்தமான நேரம் என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். மனம், உடல் மற்றும் ஆன்மா ஒரு சிறப்பு சக்தியால் நிரப்பப்படும் நேரம் இது. இன்றும் கூட நம் பெரியவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது அல்லது அவர்கள் நம்மை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் பார்க்க விரும்பும் போது அதிகாலையில் எழுந்திருக்குமாறு அவர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். மருத்துவர்கள் காலை நடைப்பயிற்சி மேற்கொள்வதை பரிந்துரைக்கின்றனர். ஏனெனில் இது இரத்த அழுத்தம், உடல் பருமன் மற்றும் பிற நோய்களை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஆனால் நீங்கள் எப்போதாவது இதை பற்றி யோசித்திருக்கிறீர்களா? அதிகாலையில் எழுந்திருப்பதன் சிறப்பு என்ன என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? உண்மையில் பிரம்ம முகூர்த்தத்தின் போது வளிமண்டலத்தில் ஒரு அற்புதமான அண்ட சக்தி உள்ளது. இந்த ஆற்றல் மிகவும் சக்தி வாய்ந்தது. நீங்கள் அதை உணர்ந்து உங்களுக்குள் உறிஞ்சும்போது அது உங்கள் உடலை உற்சாகப்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்கள் மனதை அமைதிப்படுத்தி உங்கள் நனவை எழுப்புகிறது. இந்த நேரத்தில் உங்கள் நனவு நிலை அதிகமாக உள்ளது. இது உங்கள் உடல், மன மற்றும் ஆன்மீக இலக்குகளை அடைய உதவுகிறது.
அதனால்தான் பண்டைய காலங்களில் மக்கள் இந்த நேரத்தை கடைபிடித்தனர். இந்த விதிகளை பின்பற்றுவதன் மூலம் மக்கள் பொருள் வசதிகளை மட்டுமல்ல, ஆன்மீக உயரங்களையும் அடைந்தனர். இன்றைய பரபரப்பான வாழ்க்கையில் இந்த அற்புதமான நேரத்தை நாம் அடிக்கடி கவனிக்காமல் விடுகிறோம். ஆனால் நீங்கள் அதிகாலையில் எழுந்து இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொண்டால் உங்கள் உடல் நலம் மேம்படுவது மட்டுமல்லாமல் உங்கள் ஆசைகளும் நிறைவேறத் தொடங்கும். பிரம்ம முகூர்த்தத்திற்கான சரியான நேரம் அதிகாலை மூன்று மணி முப்பத்தாறு நிமிடங்களுக்குத் தொடங்கி அதிகாலை ஐந்து மணி முப்பது நிமிடங்களுக்கு தொடரும் என்று கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். நீங்கள் படுக்கையில் உட்காருவதா அல்லது ஒரு சிறப்பு இடத்திற்குச் செல்வதா என்பது உங்கள் ஆறுதல் மற்றும் வசதியை பொறுத்தது. உங்கள் அறை, பிரார்த்தனை அறை அல்லது எந்த அமைதியான இடத்திலும் உங்களுக்காக ஒரு சிறப்பு இடத்தை உருவாக்கலாம். இந்த இடம் உங்கள் சக்தியை ஒருமுகப்படுத்துவதற்கும் தியானிப்பதற்கும் புனிதமாகவும் நேர்மறையாகவும் இருக்க வேண்டும். அங்கு அமர்ந்து நீங்கள் ஒரு எளிய மற்றும் பயனுள்ள செயல்முறையை பின்பற்ற வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டியது, தொடங்க வசதியாக உட்கார்ந்து உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்துங்கள். அதை வேகப்படுத்தவோ அல்லது வலுக்கட்டாயமாக மெதுவாக்கவோ வேண்டாம். உங்கள் சுவாசம் வந்து போகும்போது அது இயற்கையாக இருக்கட்டும். அதை மாற்ற முயற்சிக்காமல் அதை அனுபவிக்கவும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒருவராக இருக்க வேண்டும். நீங்கள் ஆழ்ந்த அமைதியை அனுபவிப்பீர்கள். உங்கள் சுவாசம் உங்கள் வாழ்க்கையின் சக்தி என்பதை நீங்கள் உணர வேண்டும். உங்கள் சுவாசத்தை உணரும்போது உங்கள் விருப்பமான தெய்வத்தின் பெயரையோ அல்லது உங்களுக்கு அமைதியையும் வலிமையையும் தரும் ஒரு மந்திரத்தையோ மெதுவாக உச்சரியுங்கள். ஜெபிக்கும்போது உங்கள் ஞான சக்கரம் அல்லது உங்கள் மூன்றாவது கண்ணில் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். உங்கள் நனவை எழுப்பும் செயல்முறை தொடங்கும் இடம் இதுதான். இந்த அற்புதமான மூச்சு மற்றும் ஜபம் உங்கள் மனதை அமைதிப்படுத்தி ஒருமுகப்படுத்தும். பிரம்ம முகூர்த்தத்தின் போது இந்த எளிய ஆனால் பயனுள்ள பயிற்சியை பயிற்சி செய்யுங்கள். இது உங்கள் ஆசைகளை நிறைவேற்ற உதவுவது மட்டுமல்லாமல் உங்களை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உற்சாகப்படுத்தும். நண்பர்களே, நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த ஆன்மீக பயிற்சியை தொடங்கும்போது அதன் விளைவுகள் உங்கள் உடலுக்கு மட்டுமல்ல, இது உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஆழமான மாற்றங்களை கொண்டு வருகிறது. முதலில் இது உங்கள் உடலை உற்சாகப்படுத்துகிறது. அந்த புதிய காலை சக்தி உங்கள் சோர்வை நீக்கி நாள் முழுவதும் உங்களை உற்சாகப்படுத்தும். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் விருப்பமான தெய்வத்தின் பெயரை உச்சரிக்கும்போது உண்மையான அதிசயம் தொடங்குகிறது. உங்களுக்குள் இருக்கும் மூலாதார சக்கரம் செயல்படத் தொடங்குகிறது. மூலாதார சக்கரம் உங்கள் உடலின் ஆற்றலின் மூலமாகும். அது விழித்தெழுந்தவுடன் உங்கள் உயிர் சக்தி வேகமாக அதிகரிக்கிறது.
இது லட்சுமி சித்தரின் சக்தியை அல்லது செல்வத்தை உங்கள் வாழ்க்கையில் ஈர்க்கும் செயல்முறையாகும். கடன், வேலை இழப்பு அல்லது வணிகத் தடைகள் போன்ற நிதி சிக்கல்கள் உங்களுக்கு இருந்தால் இந்த சாதனா படிப்படியாக அவற்றை நீக்கத் தொடங்குகிறது. உங்கள் ஆற்றல் நிலை மிகவும் அதிகரித்து நீங்கள் எங்கு சென்றாலும் நேர்மறை ஆற்றல் பாயும். உங்களைச் சுற்றியுள்ள சூழலும் மாறத் தொடங்கும். இந்த சாதனாவின் மற்றொரு அற்புதமான அம்சம் நோயிலிருந்து விடுபடுவது. உங்கள் குடும்பத்தில் யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் இந்த தருணத்தின் ஆற்றலை பயன்படுத்தி அவர்களுக்காக ஆற்றல் மிக்க தண்ணீரை தயாரிக்கலாம். இதற்காக சாதனாவை செய்யும்போது ஒரு கிளாஸ் தண்ணீரை உங்கள் முன் வைத்திருங்கள். நீங்கள் தியானம் செய்து ஜெபிக்கும்போது உங்களைச் சுற்றியுள்ள ஆற்றல் தண்ணீரில் நுழையும். இந்த நீர் இனி சாதாரண நீராக இருக்காது. அது ஆற்றல் மிக்க நீராக மாறும். இந்த தண்ணீரை நீங்கள் ஒரு நோய்வாய்ப்பட்ட நபருக்கு கொடுக்கும்போது அது அவர்களுக்குள் நேர்மறை சக்தியை செலுத்தும். இது அவர்களின் நோயை குறைத்து அவர்களுக்கு நிவாரணம் அளிக்க உதவும். இந்த சாதனாவை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்திற்கும் பயனளிக்கலாம். மேலும் சமூகத்தின் பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். கடவுளின் நாமத்தை ஜபிப்பது பிராண ஜபம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இந்த பயிற்சி உங்கள் வார்த்தைகளுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படவில்லை, ஆனால் உங்கள் மூச்சு மற்றும் ஆன்மாவுடன் ஆழமாக இணைக்கிறது. இது எந்த சடங்குகளோ அல்லது சிறப்பு ஏற்பாடுகளோ தேவையில்லாத ஒரு பயிற்சி. இது மிகவும் எளிமையானது மற்றும் பயனுள்ளது. நீங்கள் அதை எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் செய்யலாம். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை முழுமையாக்க விரும்பினால் வழிபாட்டு விதிகள், ஓதுதல் மற்றும் தூய்மை ஆகியவற்றை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அதாவது இடத்தை சுத்திகரித்தல், தூபக் குச்சிகளை ஏற்றுதல் மற்றும் மந்திரத்தை முறையாக ஜபம் செய்தல். இருப்பினும் கடவுளின் நாமத்தை ஜபம் செய்வது வேறுபட்டது. இதற்கு எந்த சிறப்பு விதிகள் அல்லது நடைமுறைகள் தேவையில்லை. தரையில் அமர்ந்திருந்தாலும், நாற்காலியில் அமர்ந்திருந்தாலும், படுக்கையில் அமர்ந்திருந்தாலும், நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் இந்த பயிற்சியை செய்யலாம். இது உங்கள் வசதியை பொறுத்தது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் எந்த பெயரை ஜபம் செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்வதுதான். முதலில் உங்கள் நம்பிக்கையின்படி ஒரு பெயரை தேர்வு செய்யவும். இந்த பெயர் உங்கள் விருப்பமான தெய்வம், உங்கள் குரு அல்லது உங்கள் இதயத்திற்கு நெருக்கமான மந்திரமாக இருக்கலாம். ராம் ராம் மற்றும் வாகேகுரு. குறிப்பாக ராம் என்று ஜபம் செய்வதன் மூலம் பலர் அற்புதமான முடிவுகளை அனுபவித்திருக்கிறார்கள். பெயரை ஜபம் செய்வது எளிமையானதாகவும் மிகவும் பயனுள்ளதாகவும் கருதப்படுகிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தின் போது காலையில் எழுந்து இந்த நாமத்தை பதினைந்து நிமிடங்கள் ஜபிப்பதுதான். இந்த நாம ஜபம் படிப்படியாக உங்களை உங்களுக்குள் உணரக்கூடிய அந்த சக்திக்கு நெருக்கமாக அழைத்துச் செல்லும். உங்களைச் சுற்றியும் உங்களுக்குள்ளும் ஒரு தெய்வீக சக்தியை நீங்கள் அனுபவிப்பீர்கள்.
முழுமையான அர்ப்பணிப்பு மற்றும் நம்பிக்கையுடன் செய்தால் நாம ஜபம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பது கவனிக்கப்படுகிறது. இதன் மூலம் மன அமைதி மட்டுமல்ல, மாறாக இது உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை மற்றும் வளர்ச்சியின் ஓட்டத்தை கொண்டுவரத் தொடங்குகிறது. நண்பர்களே, நாம ஜபத்தின் போது உங்கள் மூச்சோடு நாமத்தை எப்படி உச்சரிப்பது என்பதை இப்போது விளக்குவோம். இதனால் அது முழுமையாக பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஜபம் செய்யத் தொடங்கும் போது அதை உங்கள் சுவாசத்துடன் இணைக்க வேண்டும். நீங்கள் மூச்சை உள்ளிழுக்கும் போது ராம ராம் ராம ராம் என்ற ராமநாமத்தை உச்சரிக்கத் தொடங்கலாம். உங்கள் சுவாச தாளத்திற்கு ஏற்ப இரண்டு முறை, நான்கு முறை அல்லது பத்து முறை கூட முடிந்தவரை வசதியாகச் சொல்லலாம். நீங்கள் ஒவ்வொரு முறை மூச்சை வெளியேற்றும் போதும் ராமராம் என்று மீண்டும் சொல்லுங்கள். இந்த முறை உங்கள் உடலுக்குள் ஒரு ஆற்றல் ஓட்டத்தை தொடங்குகிறது. படிப்படியாக இந்த ஆற்றல் உங்கள் உடலையும் மனதையும் சுத்திகரிக்க உதவுகிறது. மேலும் நீங்கள் ஒரு தெய்வீக அனுபவத்தை அனுபவிக்கிறீர்கள். நீங்கள் விரும்பினால் இந்த செயல்பாட்டின் போது வாகே குரு அல்லது நீங்கள் நம்பும் வேறு எந்த மந்திரத்தையும் உச்சரிக்கலாம். நீங்கள் வாகே குருவை உச்சரிக்க விரும்பினால் உங்கள் மூச்சைப் போலவே வாகே குருவை உச்சரிக்கவும். இதை பதினைந்து நிமிடங்கள் தொடரவும். இந்த முறையும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போது நாம் குறிப்பிட்டது போல் இந்த செயல்முறையை தினமும் பதினைந்து நிமிடங்கள் மீண்டும் செய்யவும். பதினைந்து நிமிடங்கள் இதைச் செய்தால் முதல் நாளிலிருந்தே பலன்களை பார்க்கத் தொடங்குவீர்கள். சிலரின் விருப்பங்கள் ஒரே நாளில் நிறைவேறும், மற்றவர்களுக்கு இருபத்து ஒன்று நாட்கள் வரை ஆகலாம். இந்த முழு செயல்முறையும் நம்பிக்கை மற்றும் பக்தியுடன் இணைக்கப்பட்டுள்ளது. எனவே இதில் நீங்கள் எவ்வளவு அர்ப்பணிப்பு மற்றும் அன்பு காட்டுகிறீர்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்கள் விருப்பம் நிறைவேறும். இந்த நாமத்தை உச்சரித்த பிறகு உங்கள் விருப்பத்தை எட்டு முறை முழுமையான பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் மூச்சை உள்ளிழுக்கும் போது பேச வேண்டும். நீங்கள் மூச்சை உள்ளிழுக்கும் போது உங்கள் விருப்பத்தை உங்கள் இதயத்திலிருந்து பேசுங்கள், தெய்வீகத்துடன் இணைக்கவும். அதை எட்டு முறை சொன்ன பிறகு மூச்சை வெளியேற்றுங்கள். பின்னர் இந்த செயல்முறையை மீண்டும் செய்யவும். இதற்கு பிறகு நீங்கள் பதினைந்து அல்லது முப்பது நிமிடங்கள் தியானம் செய்தவுடன் உங்கள் விருப்பம் பிரபஞ்சத்தை அடைய அதிக நேரம் எடுக்காது. பிரபஞ்சத்தின் அனைத்து சக்திகளும் அவருக்குள் உள்ளன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் அவர் உங்களுக்கு சாத்தியமற்றது என்று எதையும் கருதுவதில்லை. இந்த முறையை நீங்கள் முழுமையான அர்ப்பணிப்புடனும் நம்பிக்கையுடனும் பயிற்சி செய்யும்போது உங்கள் விருப்பம் நிறைவேறும். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் அல்லது சந்தேகங்கள் இருந்தால் கருத்துப் பிரிவில் எங்களுக்கு எழுதலாம். நீங்கள் இன்னும் எங்கள் சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் உடனடியாக அதை செய்து எங்கள் புதிய வீடியோக்கள் பற்றிய தகவல்களைப் பெற பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி.